அருளாளர்கள் ஆயிரம் வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.
உயிரின் உன்னதம். இந்த உலகம் என்பது பொய். இங்குள்ளோர் தங்களின் வாழ்க்கையை மும்மலத்தால் அழித்து வருகின்றனர் என்பதை உணருங்கள். நீங்கள் எல்லாவற்றையும் நிஜம் என்று கருதியே இன்று துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள். உங்களின் இன்பங்கள் வெறும் காணல் நீரே, அது முழுமை தராது. இங்கு நீங்கள் காண்கின்ற எதுவும் உண்மையில் நிஜமல்ல. உலகம், உறவு, பந்தம், பாசம், பற்று இவை அனைத்தும் மாயை என்று மனப்பூர்வமாக உணர்வதுதான் உங்களின் ஞானம். இங்கு உணர்ந்ததை இந்த உலகத்திற்கு சொல்வதே தர்மம், ஜீவகாருண்யம். அத்தகைய தர்மத்தையும் ஜீவ காருண்யத்தையும் உலகுக்கு போதித்து உங்களின் உயிரின் உன்னதத்தை உணர்ந்தவர்களே siddhargal, மகான்கள், ஞானியர்கள். அத்தகைய மகா புருஷர்களையே இந்த மாயைகள் சோதித்து துன்புறுத்தியது என்றால் நீங்களெல்லாம் எம்மாத்திரம். உதாரணமாக இயேசுவை சிலுவையில் அறைந்தது, நபியை கல்லால் அடித்தது, வள்ளல் பெருமானாரை கதவினை திருத்தாளிட வைத்தது என்று சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படியான மாய உலகியலை நீங்கள் உணர வேண்டும். ஆக உங்களுக்கு பிடிக்காத செயலை செய்யாதிருங்கள். எது பிடிக்கவில்லையோ அதிலிருந்து விலகியே நில்லுங்கள். அது பொருளானாலும் சரி, உறவானாலும் சரி. ஏனெனில் அதையே நீங்கள் நினைத்து வருந்திக் கொண்டிருந்தால் உங்களின் உடலும் மனமும் பாதிப்படையும். உங்களை யார் அழிக்கின்றார்கள் என்று பார்க்காதீர்கள். உங்களின் பாவத்தை போக்குவதற்கு அவர்களே அழிவுப் பாதைகளை தேடிக்கொள்கிறார்கள் என்று மன்னித்து விட்டுவிடுங்கள். நீங்கள் போகும் பாதை சரியா என்பதை பலமுறை சிந்தித்துப் பாருங்கள். அது மட்டுமல்ல, உங்களால் ஒருவரும் துன்பமடையாமல் பார்த்து கொள்வதுதான் உங்கள் வாழ்விற்கு அழகு. அறத்தோடு நீங்கள் வாழ வேண்டும். உங்களுக்கானவர் என்று யாரையும் எண்ணாதீர்கள், யாரையும் நினையாதீர்கள், யாரையும் நம்பாதீர்கள். இங்கு எல்லோரும் தனக்கானவர்கள் என்பதை நிரூபித்துக் கொண்டே இருப்பார்கள். அப்போதுதான் நாம் ஏமாற்றம் அடையும் போதுதான் அந்த உணர்வுகள் நமக்குள் வெளிப்படும். ஆதலின் உங்களின் மனதை தனித்தே ஆற்றுப்படுத்திக் கொள்ளுங்கள். மனம் சாட்சியாக இல்லாவிட்டால் பூமியில் நல்ல காரியங்கள் நடப்பதே கடினமாகிவிடும்.
உலகத்துடன் ஒட்டாமல், உரசாமல், கத்தாமல், கதறாமல், முக்காமல், முனகாமல், சிக்காமல், சிதறாமல் மௌனமாய் அன்பே சிவமாக தங்களை அவனிடம் காதலாகி கசிந்து உருகிக் கொண்டிருப்போரே ஞானிகள். அப்படி தன் சீவனான உயிரின் உன்னதத்தை உணர்ந்தவனே சித்தனாகிறான், சிவமாகிறான், அவனே இறைவனாகிறான். ஆக தன்னை உணர்ந்து தன் சீவனான உயிரை பேணுவதே தவம். தன்னை உணர்ந்தவனுக்கு சிவம் எந்த நாளும் கைவசம். தவநிலை ஒன்றனை சாராத மாந்தர்கள் அவநிலை யாவாரடி குதம்பாய் அவநிலை ஆவாரடி. தவமதை என்னாலும் சாதிக்க வல்லார்க்கு சிவமது கைவசமே குதம்பாய் சிவமது கைவசமே என்கிறார் குதம்பை siddhar. மனதை கடந்து என்னோடு அணுப்பொழுதும் கலந்து நிற்பதே தவம். அந்த அருள்நிலையே சிவம். அதனை தவமதை என்னாலும் சாதிக்க வல்லார்க்கு சிவம் கைவசம் என்கிறார் குதம்பை siddhar. ஆக மறுக்கும் மக்களை நீக்கி சிவத்தை அடைவதே உங்களின் வாழ்வாக இருக்க வேண்டும். நித்திரை கெட்டு நினைவோடு இருப்போருக்கு முத்திரை எதுக்கடி குதம்பாய் முத்திரை எதுக்கடி என்கிறார். முக்குற்றம் நீக்க முயல்பவருக்கு தூக்கம் கெட்டும் நினைவோடு இருப்பர். முக்குற்றம் நீக்கத் தெரிந்தவனுக்கு எதற்கு முத்திரைகள் வேண்டும்? மன அமைதி என்பது அகநிலையில் அனுபவிக்கும் திருப்தியான ஓர் உணர்வு நிலையின் புற வெளிப்பாடு. ஆதியும் அந்தமும் ஆன ஒருவனே ஜோதியாய் நின்றான். அதைத்தான் குதம்பை siddhar அண்டத்துக்கு அப்பால் அகன்ற சுடரை, அதாவது ஜோதியை, பிண்டத்துள், அதாவது தேகத்திற்குள் பார் என்கிறார். உங்களின் பிண்டமான உடலினில் கழிவுகளை சுமைகளை வைத்து கொண்டிருந்தால் அந்த சோதியை உங்கள் புருவ மத்தியில் வைத்து கவனம் செலுத்த இயலாது. அருட்பெரும் ஜோதி வள்ளல் பெருமானார் அருளிய ஏழு திரைகளே இந்த பிண்டமான உடலில் தேங்கிய கழிவுத் திரைகளாகும். அதனை உணர்ந்து உடலில் தேங்கிய ஏழு கழிவுத் திரைகளை நீக்கினால் நீங்கள் அருட்பெருஞ்சோதியோடு கலக்கலாம். நெற்றிக்கு நேரே புருவத்து இடைவெளியில் உற்று உற்று பார்க்க ஒளிவிடும் மந்திரம் என்றார். பற்றுக்கு பற்றாய் பரமன் இருந்த இடம் சிற்றம்பலம் என்று சேர்ந்து கொண்டேனே. காணாமல் அலைந்தோர்கள் கோடான கோடி, காரணத்தை அறிந்தார்கள் கோடோன கோடி. வீணாக புலம்பினதா அறியப்போமே, விஞ்ஞானம் பேசுவதும் ஏதுக்காகும். கோணாமற் சுழுமுனையில் மனத்தை வைத்து குருடாத மிருநான்கில் நாளை சேர்த்து நாணாமலொரு நினைவாய் காக்கும்போது நாலுமெட்டு வென்றுமாகும் நாட்டியூதே.
இந்த பாடலில் திருமூல நாயனார் சிற்றம்பலம் உள்ள இடம் நெற்றிக்கு நேரே தலையின் உள்ளே உள்ளது என்பதை சுட்டிக்காட்டுகிறார். பரம்பொருள் இருக்கும் இடம் என்கிறார். வள்ளல் பெருமான் இதைத்தான் திருச்சிற்றம்பலம் என்கிறார். இந்த இடம்தான் ஞான ஆகாயத்தால் ஆன இறைவனின் வீடு. ஆன்மா என்பது ஞான ஆகாயப் பொருளால் ஆன சிற்றம்பலம். உயிர் உறையும் கோவில், இறைவன் வசிக்கும் வீடுதான் சிற்றம்பலம். இந்த சிற்சபையில் உள்ளே நுழைந்து திருநடஜோதியாகிய அருட்பெருஞ்சோதியை தரிசிக்க வேண்டும். அங்கிருக்கும் அருள் ஒளியையும் அருள் அமுதமான ஜீவ அமிர்தத்தையும் பருக வேண்டும். உயிரின் உன்னதம் உணராதவனுக்கு இறையருள் என்றுமே கிடைக்காது. சீவனை காப்போம், சிவமாய் மாறுவோம்.
அருளாளர்கள் ஆயிரம் வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.